இப்போ நம்ம இலக்கணத்தில் பார்க்க போகிற டாபிக் இலக்கண போலி. இலக்கண போலி, போலி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நார்மலாக போலினா என்ன அர்த்தம்? ஒரு பொருள் இருக்கும், அதுக்கு பதிலாக நம்ம அதே மாதிரி இருக்க வேற ஒரு பொருளை வச்சு ஏமாத்துற பேர் தான் போலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தங்கம் இருக்குன்னா அந்த தங்கத்தையே நம்ம கவரிங்கில் பண்ணி பார்த்தா கவரிங்கும் தங்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இதை தான் வந்து நம்ம போலின்னு சொல்லுவோம். இதே மாதிரி இலக்கண போலி, இலக்கணத்துலேயும் போலின்னு இருக்கு. அப்போ இலக்கணத்தில் இருக்க போலிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு சொற்கள் வந்து, அதாவது சொற்கள் வந்து வேறுபடும், அவ்வளோதான். அதாவது சொற்கள் வேறுபட்டாலும் பொருள் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, சொல் அந்த எழுத்து வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸேட். நம்ம இப்போ பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அவன் வரான் பாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நான் எழுதும் போது என்ன எழுதுவேன்? அவர் வருகிறார் அப்படின்னு எழுதுவேன். இல்லை அவன் வருகிறான் அப்படின்னு எழுதுவோம். இல்லை நான் அவன் வரான் அப்படின்னு எழுதுனா, அவன் வருகிறான் அப்படின்னு நான் எழுதுறதும் அவன் வரான் அப்படின்னு எழுதும் போது இதில் ஏதாவது பொருள் சேஞ்ச் ஆகுதா? எந்த பொருளுமே சேஞ்ச் ஆகலை. ஜஸ்ட்டு சொல் தான். எங்கே வந்து அவன் அப்படிங்கிறத நான் அவன் அப்படிங்கிறேன், வருகிறான் வருகிறான் அப்படிங்கிறத நான் வரான் அப்படின்னு சொல்கிறேன். பட் வந்து இதில் வேற எந்த சேஞ்சுமே இல்லை. ஜஸ்ட்டு பொருள்லாம் ஒன்று தான், சொல்லு தான் சேஞ்ச் ஆகுது. இதை தான் நம்ம இலக்கண போலின்னு சொல்வோம். அதான் பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் உள்ள வித்தியாசங்கள் தான் போலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த போலி மொத்தம் 4 வகைப்படும். ஃபஸ்ட்டு முதற் போலி. முதற் போலி அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்க, ஞாயிறு. ஆனால் நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? ஞாயிறு அப்படின்னு தான் சொல்லுவோம். நல்லா பார்த்துருக்கீங்களா? இப்போ வரைக்குமே எல்லாரும் ஞாயிறு ஞாயிறுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் உண்மையால் அது என்னது? ஞாயிறு. இந்த ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் நம்ம ஞா அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லெட்டர் சேஞ்ச் ஆகிறது தான் முதற் போலி. இப்போது மயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? அது மயில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேயும் ஃபஸ்ட் லெட்டர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதுதான் முதற் போலி. இடைப்போலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சொல்லுக்கு நடுவில் வர லெட்டர்லாம் சேஞ்ச் ஆகுது. இப்போது நெசவு தொழிலாளின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது நெயவு தொழிலாளி. பட் இங்கே சா நம்ம யூஸ் பண்ணுறோம், ஆனால் உண்மையான லெட்டர் யா. அப்போது நெசவு தொழிலாளி கிடையாது, அது நெயவு. பட் பேச்சு வழக்கில் நம்ம நெசவு நெசவுன்னு சொன்னனால நம்மளுக்கு அது நெசவு தான். நம்மளுடைய பொருள் இங்கே மாறலை, இதுலேயும் பொருள் மாறலை, இதுலேயும் பொருள் மாறலை. பட் நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணும்போது நெசவுன்னு யூஸ் பண்ணுறோம். இப்போது 500 500 அப்படின்னு இருக்கு. உண்மையான இது இதுதான். ஆனால் நம்ம சொல்லும் போது என்ன சொல்கிறோம்? இந்த் நூ அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு சேஞ்ச். அடுத்தது மாதம் மாதம். நம்ம 5 மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம எழுதும்போது எப்படி தான் எழுதுவோம்? மாதம்னு எழுதுவோம். இதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த மாதிரி செகண்ட் லெட்டர் சேஞ்ச் ஆகி கூட எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
ஆனால் சொல் வடிவில் தான் சின்ன வித்தியாசம் இருக்குது, பொருள் வடிவில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. இந்த செகண்ட் லெட்டர் சேஞ்ச் ஆயிருக்கனால இதை இடைபோலி அப்படின்னு சொல்கிறோம். இது ஃபர்ஸ்ட் லெட்டர் சேஞ்ச் ஆயிருக்கனால இது முதற் போலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது கடைபோலி. கடைபோலி அப்படின்னா என்ன? லாஸ்ட் லெட்டர் அப்படின்னு அர்த்தம். ஒரு சொல்லின் இறுதியில் ஒரு எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து வருவது தான். இப்போது அறம், அரண், அரண் தான் சொல்வோம். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அறம் அறம் அப்படின்னு தான் எல்லாத்துலேயுமே எழுதுவோம். இந்த மாதிரி லாஸ்ட் லெட்டர் சேஞ்ச் ஆகி கூட அதோட மீனிங் அதோட மீனிங் சேஞ்ச் ஆகலை. இதுதான் கடைபோலி. இப்போ பாருங்க, குடர் அப்படின்னு சொல்லுவாங்க, குடர் புண், அதான் கரெக்டு. ஆனால் நம்ம சொல்லும் போது என்ன பண்ணுவோம்? குடல் குடல் குடல்னு சொல்லுவோம். இருக்கு பதிலாக இல்லை சொல்லிடுறதுனால இதுலேயும் பொருள் மாறலை, பட் வந்து சொல் மாறி இருக்கு. இதுதான் கடைபோலி. அடுத்தது முற்றுபோலி. முற்றுபோலி அப்படின்னா கடை இடை, சாரி முதல் இடை கடை எல்லா லெட்டருமே சேஞ்ச் ஆகிருக்குது. எக்ஸாம்பிள் 5 அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் எழுதும் போது 5ன்னு எழுதுகிறோம். இதில் பாருங்க, ஐ ஆ இந்த் இஞ்ச் து சு. ஸோ எல்லா டோட்டலாக 3 லெட்டரும் மாறி இருக்கு. இருந்தாலும் அதே பொருளை தான் தருது, சொல்லு தான் மாறி இருக்கு. இதுதான் முற்றுபோலி அப்படின்னு. இன்னொன்று இருக்குது, முன்னுக்கு பின்ன, சாரி முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முன்னாடி வர எழுத்து பின்னாடியும் பின்னாடி வர எழுத்து முன்னாடியும் வந்தாலுமே பொருள் மாறாதுங்கிறாங்க. இப்போ வாய்க்கால்னு இருக்கு, சாரி கால்வாயின்னு இருக்குது. கால்வாய் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? வாய்க்கா வாய்க்கால் வாய்க்கால்னு சொல்கிறோம். ஸோ கால்வாயும் சரி வாய்க்காலும் சரி பொருள் மாறுதா? மாறவே இல்லை, அதே பொருள் தான். தசை சதை, இதுலேயும் எழுத்துக்கள் மாறி இருக்கு, இருந்தாலும் மீனிங் ஒன்று தான் இருக்குது. இந்த மாதிரி பொருள் மாறுபடாது, சொல் மாறுபடுறது தான் நம்ம போலின்னு சொல்வோம். அவ்வளோதான் போலியோட டாபிக்.